டுமுகள் அமால் டுமால்.
மாமா.
என்ன சிவம், தூக்குவோமா?
நல்லா தாண்டா மாமா இருக்கு.
நல்லா இருக்கு. ஆனா நாம தூக்கில, அது நாம தூக்கினா கேமரா எல்லாம் இறக்கி பிடிச்சி போட்டுவான்னு.
அப்ப எப்படி தூக்குவோமுங்க?
அதுக்கு ஒரு பிளான் இருக்கு.
என்ன மாமா?
வா போ மங்கால.
ஆ?
போய் செல்றேன், நான் விஷயத்தை செல்றேன். இப்ப செல்ல போடா. இன்றைக்கு நாம தான் இது.
ஆ?
ஓ ஓ.
சரி, சரி.
நாம கொண்டு போறோமா, நல்லா பாத்துக்க. உனக்கு தான் இது இன்றைக்கு.
எனக்கா?
ஓ ஓ.
சரி மாமா, சரி மாமா. அடு மாமா, அடு மாமா. பிளான போடுவோம்.
ஓ, எடுத்துக்கிறா இன்றைக்கு.
நல்லா தாண்டா மாமா இருக்கு.
ஹயர் ஒன்றையும் காண இல்லை, இங்க ஒன்றையும் காண இல்லை. ஸ்டாண்ட்ல போட்டு நாமளும் கிடக்கன்னா.
இன்றைக்கு பாரு நான் எப்படி செய்யறேன் பிளான்.
எப்படி கிடந்து வாரானு.
சரி, நான் இன்றைக்கு மச்சான்.
ஆ?
இல்ல, ஹயர் வேலை இல்ல போலவா?
ஹயரே இல்ல மச்சான், காஞ்சி கிடக்கும் பாத்தியா?
ஹயரா இல்ல?
ஹயர் இல்ல மச்சான், காஞ்சி கிடக்கும் பாத்தியா?
ஹயர் ஒன்று இருக்கு.
ஆ.
சரியா, போறியா?
போடல, போடல.
என்னண்டா, எங்கட மாமாட வீடு இருக்குல்லவா?
ஓ.
எங்கட மாமாட வீடு.
எங்க இருக்கு?
என்னன்னா, 1 கிலோ ரோட்டால போய் ஈச்சம்பழம் ரோட்டுக்கு மாறினோடனே இருக்கு. அந்த சந்தில இருக்கு.
ஆ. அவட என்ன செய்யணும்? யாருக்குள்ள ஏத்தணுமா?
இல்ல, இல்ல, என் தம்பியோட சைக்கிள் ஒன்று இருக்கு அவடத்துக்குள்ள.
ஆ.
அந்த சைக்கிள் எடுத்து ஆட்டோல கொஞ்சம் ஏத்திட்டு வா.
சைக்கிளா ஏத்தணும்?
ஓ.
சைக்கிள் ஏத்த இல்ல.
இல்ல, சின்ன சைக்கிள் தான், உள்ள போலாம்.
சைக்கிள், சின்ன சைக்கிள் மச்சான், டக்குனு தூக்கி அள்ளி உள்ள.
ஏத்தலாமா?
ஏத்தலாம், ஏத்தலாம்.
சாவி?
சாவி எல்லாம் திறந்து தான் வச்சிருக்குது.
போனாலே போனா சடான்னு ஏத்தினா வாரானா?
திறந்து தான் வச்சிருக்கு. கருப்பு கலரா சைக்கிள்?
நான் அடுத்த ஹயர் இருக்கு எனக்கு.
கருப்பு colour cycle, brown colour seat.
ஆ, கருப்பு.
சரியா?
காசி? ஹயர் காசி?
எடுத்துட்டு வாங்க, சைக்கிள் எடுத்துட்டு வாங்க, தாரேன்.
சரி.
நீங்க எங்க சைக்கிளே தாரம் மரா, நீங்க என்ன ஹயர் காசு கேக்குற?
சரி.
சைக்கிள் எடுத்துட்டு வாங்க.
சைக்கிள் எடுத்துட்டு வா, நான் மேலே நிக்கிறீங்களா? எடுத்துட்டு ஓடி வா.
சரி. நான் உன்னை கொண்டு போய் விடையா?
ஓ, என்ன கொண்டு விடு மரம், நான் மாறேன்.
சரி, நீ நிக்காத, நீ போ விட்டு.
சரி, நான் போறேன், நான்
இவரை நான் விட்டுட்டு வாரேன், நீங்க எடுத்துட்டு வாங்க.
ஹயர் காசை மறந்துட போடா.
நான் இவரத்தை நிப்பேன்.
இன்னைக்கு சைக்கிளை கொண்டு வரேன், சரியா?
சரி.
இப்ப கொண்டு வாங்க, நீங்க நாங்க நிப்போம். மாமா நிப்பாரு.
நான் உன்னை விட்டு போட்டு எதுக்கும் அவன் நிலைமை என்னன்றதை நான் கொஞ்சம் பார்க்கணும்.
சரி மாமா, சரி.
அவனை
இந்த இருக்கு சைக்கிள், இந்த சைக்கிள் தானே சின்ன, இதை ஏத்தலாமா நம்ம ஆட்டாக்குள்ள? நல்லா தான் இருக்கு சைக்கிள், ஏத்துவோம். இந்த ஒரு சைக்கிள் தான், ஏத்திக்கவே மேலாமே. ஒரு ரத்தனை கூட்டிட்டு வந்தீங்களா? நல்ல சைக்கிள் ஒன்று தான். அம்மனை என்ன ஏத்திட்டு வர சொல்லியிருக்கான், குத்தி கொண்டு கொடுப்போமே. எப்படி ஒரு 1000 ரூபாய் காசு வாங்கினாச்சு. ஓ, நிமில்ல கட்ட தமிழ் தான் கொண்டு போகணும். கடும் வேலை ஆகி இப்போ முன்னாள்கிட்ட காசு ஒரு 1500 காசு கறந்தாச்சு. சரி, நாம் நம்ம ஃபெஸ்ட் கயிறு தானே.
டேய், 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 டேய்.
யாரா நீ?
என்ன செய்ற?
ஆ?
என்ன செய்ற?
சைக்கிள் ஓனர் சைக்கிள் எடுத்துட்டு வர சொல்லியாரு.
கொஞ்சம் இப்படி வா. என்ன சொன்னாரு?
சைக்கிள் ஓனர் சைக்கிள் எடுத்துட்டு வர சொல்லியாரு.
இந்த சைக்கிளையா?
ஓ.
இது யார் சைக்கிள் தெரியுமா உனக்கு?
அந்த அங்கே நிக்கிற அவரு சைக்கிள். சும்மா வேற
செவட்டையில. இப்படி வா, இப்படி வா.
ஹயர் டைம்ல நானா நீங்க அதிக ஆத்தா,
சைக்கிள உள்ள போ, வெளிய வச்சுட்டு.
சைக்கிள் சும்மா இருங்கல நானா. சைக்கிளை காட்டிட்டு நான் போடல, தொழிலா செஞ்சிட்டியா? ஹயர் இல்ல.
டேய், இது என்ன சைக்கிள்?
நானா? கேமரா பாரு.
கேமராவை பாத்தியா? சைக்கிள் கல்ல நானே.
சைக்கிள் சைக்கிள் கல்லடா நீ, சைக்கிள் கல்லடா நீ.
சைக்கிள் நானா அடிக்காங்க, நானா அடிக்காங்க, நானா நான் ஹயர் ஓடுறேன் நானா, நானா நான் ஹயர் ஓடுறேன்.
சைக்கிள் எங்க ஹையர் ஓடுற? கல்லன் சைக்கிள் கல்லனா நீ, சைக்கிள் கல்லனடா நீ.
சைக்கிள் ஓடுக்கு வரல நானா.
என்ன பார்த்தா ஏற்கனவே இந்த ஏரியாவுக்கு 3 சைக்கிள் களவு போயிருக்கிறா.
நான் எடுக்க வரல நானா.
மூணா சைக்கிள் கல்லா சைக்கிள்
நானா நான்
என்ன மச்சான், என்ன நடந்து?
எடுப்பியா? எடுக்கிறியா சைக்கிள்? என்ன இல்லடா மச்சான், சைக்கிளை வெளியில வச்சுட்டு உள்ளுக்கு மனுஷிட்ட மீனை கொடுத்துட்டு வாரது மேல சைக்கிளை வந்து ஆட்டோல ஏத்துறான்டா கல்லன்.
என்ன நடந்து? ஆ போலீஸ் கொடுக்கலையா? போலீஸ் கொடுக்கலையா? போலீஸ் கொடுக்கலையா?
இப்படி வாடா. இதோட நாலாவது சைக்கிள் அந்த ஏரியாவுக்கு அளவு போயிருக்கு.
நீ தான் எடுத்திருக்க சைக்கிள், நீ தான் எடுத்திருக்க.
மச்சான் நீ ஆத்திரப்படாத, அடிச்ச செத்து போவான் போல. நீ ஆத்திரப்படாத. என்ன சைக்கிள் கல்லா?
நானா கொஞ்சம் இருங்க நானா, கொஞ்சம் இருங்க.
என்ன என்ன இந்த இருக்கியா?
என்ன நீ என்ன என்ன
சைக்கிள்
அதெல்லாம் இல்ல, இவனை கட்டி பொலிசு கொடுப்போம், கட்டி பொலிசு கொடுப்போம்.
நானா கொஞ்சம் இருங்க நானா.
இல்ல இல்ல போலீஸ் கொடுப்போம் வேணாம். ஒழும்பு
நான் ஆட்டாத தொழில் செய்யறாள் நானா.
சைக்கிள் கண்டா, சைக்கிள் கண்டா,
சரி நானா, சைக்கிள் நான் இறக்கி வச்சுட்டு தான் போறேன் நானா.
சைக்கிள் சைக்கிள் கள்ள பண்டி
சைக்கிள் சைக்கிள் கண்டா. இன்னும் வாரம் போகுது மச்சான்.
பங்கு நீ கை வைக்கணும். பங்கு அமரா அவன் அடிச்சானடா நீ செத்துருவாயிடா. வாடா அப்படி.
நானா இவரு நானா
அவர் என்ன சொல்றாய்?
என்ன சொல்ற?
ஏறா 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 ஆட்டோக்குள்ள ஏறா ஏறா ஏறா.
என்ன சொல்ற? என்ன சொல்ற? சைக்கிள் கண்டா.
அடிக்க செத்து போண்டா. குலைக்கேசி முடிஞ்சுடா குலகாரன்.
என்ன சொல்ற நீ?
நானா இவருதான்
ஆட்டா பத்தா சொல்லிட்டேன். என்ன சொல்லிட்டா?
போ அடிச்சு போட்டுவான் அவன் சரியான கோவக்காரன். அது மட்டும் இல்ல நியாயமான ஆள் அவன். வேறு வேறு நீ இந்த பக்கம் வருவியா?
வரவே மாட்டேன் நானா.
வருவியா?
இவர்
போடா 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 போடா.
போடா போடா, ஆட்டா எடுத்துட்டு சைக்கிள் கண்டா. ஓ ஓ
பாத்தியா மச்சான் என்ன ஆக்கள் அரிக்கானு? சைக்கிள் ரோட்ல வைக்க இல்லாம இருக்கே.
ஓ ஓ பாரு, ஒரு மாதிரியா நாம
இனி உள்ளூதான் வைக்கணும் சைக்கிள். மனுஷன் நல்லா இருக்கான்.
ஒரு மாதிரியா நாம தப்பிட்டோம். இல்லாட்டி நம்மள மாட்டியிருந்தாண்டா என்ன நிலைமை, நம்மளோட நிலைமை. அவனுக்கு அடிச்சதை விட டபுள் மடங்கு அடி விழுந்திருக்கும்.
அமுக்கு டுமுக்கு அமால் டுமால்.